வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து 2025ஆம் ஆண்டு வந்து ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம் அப்படின்னே சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுல வந்து முக்கியமா ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் இவங்க எல்லாருமே வந்து இந்த 2025ஆம் ஆண்டு வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அப்போ இவங்களை ஏன் நம்ம ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னம்னா அதுக்கு ஒரு விஷயம், ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா வந்து முதல் குரு பகவான் எடுத்துக்கலாங்களா? குரு பகவான் வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ஒரு வருடம் எடுத்துக்குவார். ஓகேங்களா? ஒரு வருஷம் எடுத்துக்குவார் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து மூவ் ஆகிறதுக்கு. சரிங்களா? இப்ப சந்திரன் எடுத்துக்கிட்டா சந்திரன் வந்து 2.5 நாளைக்கு ஒரு டைம் வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு கடப்பார். ஓகேங்களா? அப்ப இவங்க எல்லாரும் வந்து இப்போ குரு பகவான் அப்படின்னா ஒரு ராசி மண்டலத்தை கடக்கறதுக்கு ஒரு வருடம் எடுத்துக்கிறார். அப்படிங்கிறப்ப அதோட பலன்கள் வந்து அதிகமா வேறுபடும் அப்படின்னே சொல்றப்ப அது எந்த மாதிரியான தன்மையை வந்து ரிஷப ராசிக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து ராகு கேது. ராகு கேது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி வந்து பயிற்சி ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பின்னோக்கி தான் பயிற்சி ஆவாங்க ராகுவும் கேதுவும். அப்படிங்கிறப்ப அவங்க பின்னோக்கி 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பின்னோக்கி பயிற்சி ஆவாங்க. அப்ப அதுவும் எந்த மாதிரியான மாற்றங்கள் ரிஷப ராசிக்கு கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான அளவர் தான் யாரு? சனி பகவான். அவர் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் தான் இருக்கிற கிரகத்திலேயே வந்து ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகக்கூடிய கிரகம்னே சொல்ல, நகரக்கூடிய கிரகம்னே சொல்ல. அப்ப அப்படி இருக்கிறப்போ அவர் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுப்பார்? ஏன்னா வந்து அவர் தான் ரொம்ப லேட்டா மூவ் ஆகுறப்போ அதோட பலன்கள் ஒரு ராசியில் உட்கார்ந்து இந்த 2.5 வருஷத்துக்கு அந்த பலன்களை தான் நிலைத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி ரெண்டையுமே வந்து நிலைத்து கொடுக்கக்கூடியவர் வந்து சனி பகவான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ராசியில 2.5 வருஷம் இருக்கிறாரு. அப்ப அந்த 2.5 வருஷம் அப்படிதான் சாமி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் இருக்கு. இது எல்லாம் எந்த மாதிரியான தாக்குதல் உங்களுக்கு வந்து ரிஷப ராசிக்கு ஏற்படும், நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நீங்க வந்து டீட்டெயில்டா பாருங்க. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராது, ஒரு புரிதல் வராது. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போலாம். இப்போ ரிஷப ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து பிப்ரவரி 2025 வந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அது வந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 11ஆம் இடம் அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். யாரு? சனி பகவான். ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா ஏப்ரல் மாதத்துல வந்து ராகுவும் கேது வந்து பயிற்சி ஆகுறாங்க. அவங்க எங்கிருந்து எங்க பயிற்சி ஆகிறாங்க அப்படின்னா முதல் ராகு பகவான் வந்து ஏப்ரல் மாதத்துல ஏப்ரல் 2025 வந்து 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பின்னோக்கி தான் டிராவல் பண்ணுவாங்க நான் சொல்லிட்டேன். அப்ப பின்னோக்கி பயிற்சி ஆகிறப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துருவார். யாரு? ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அடுத்து கேது பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார்னே சொல்லலாம். அப்போ இவங்க 3 பேர் ஆச்சு. அடுத்து இன்னொருத்தர் குரு பகவான். அவர் வந்து மே மாதம் 2025 வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ராசியிலே இருந்த குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு போறாரு. அது வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானமா போகுது. சரி, இது எல்லாம் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கறத இப்ப நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாங்களே. இதுதான் பெயர்ச்சி, இந்த மாதிரி தான் மாற்றங்கள் இருக்கு. இந்த மாதிரியான வீட்டுக்கு தான் இவங்க வந்து ரிஷப ராசிக்கு இந்த மாதிரியான வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அப்ப இது வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாங்களா? முதல் தொழில் எடுத்துக்கலாங்களா? தொழில் வேலை அப்படின்னு எடுத்துக்கலாங்களா? அப்போ உங்களுக்கு வந்து இந்த அசுப கிரகங்கள் அப்படின்ட்டு சில கிரகங்கள் இருக்கு ஜாதகத்துல. யார் அப்படின்னா முக்கியமா பிளே பண்றது அப்படின்னா முதல் சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் ஒரு அளவுக்கு தான் எடுத்துக்க முடியும். இப்ப இவங்க எல்லாமே வந்து பாவர் அப்படின்னு ஆகும், தீய கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ யார் சுபர் அப்படின்னா யார் எடுத்துக்கோ அப்படின்னா குரு பகவான் எடுத்துக்கோ, உங்களுக்கே தெரியும்ல. சோ அப்போ வந்து இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாக்குறப்போ உங்களுக்கு வந்து இந்த சனியும் ராகு வந்து 10, 11 இருக்குது. 11ல சனி, 10ல ராகு இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு அப்புறம் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இது எல்லாத்தையும் நான் கம்பைன் பண்ணி சொல்றேன். என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட ராசியோட அதிபதி யாருன்னு பார்க்கணும். அவர் வந்து சுக்கிர பகவானா வராரு. சோ இது எல்லாமே இப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்ப தொழில் வேலையில வந்து வேலை ஸ்தானம் 10ஆம் இடம் தான் குறிக்கிறது. இப்ப நீங்க யார் அப்படின்னா அது வந்து உங்களோட 10ஆம் இடம் தான் குறிக்கும். ஏடா இங்க போறாரு பாரா டீச்சர், இங்க போறாரு பாரு வந்து லெக்சர் போறாரு பாரு, இங்க போறாரு லாயர் போறாங்க பாரு, இங்க டாக்டர் போறாங்க பாரு, உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை குறிக்கிறது உங்களோட ஜாதகத்தில் 10ஆம் இடம் தான். அப்ப நீங்க யார் அப்படிங்கறத வந்து வெளியில இருக்கிற சமுதாயத்துக்கு வந்து காட்டுறது வந்து யாருன்னா அது 10ஆம் இடம் தான். நீங்க என்ன தொழில் செய்றீங்க, என்ன வேலை செய்றீங்க, உங்களுக்கான மதிப்பு என்ன அப்படிங்கிறது 10ஆம் இடம் தான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல ராகு உட்கார்றது நன்மையா தீமையா அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்றேன். நீங்க என்ன தீய கிரகம் வந்து 10ஆம் இடத்துல உட்கார்ந்து அது எப்படி அப்படின்னு சொல்லாதீங்க. பாவ கிரகங்கள் வந்து 10ஆம் இடத்துல உட்கார்ந்து அது எப்படி அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு பழமொழி இருக்கு, 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப 10ஆம் இடத்துல யார் இருக்கிறா? ராகு பகவான் இருக்கிறார். அப்படிங்கிறப்போ வேலை தொழில் இந்த விஷயத்துல எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே வந்து இந்த 2025ஆம் ஆண்டுல உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரலுக்கு அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாளா வந்து சனி பகவான் இருப்பார் 10ஆம் இடத்துல, அவரும் உங்களுக்கு வந்து அவர் யோகக்காரகன் அப்படின்னே சொல்லலாம், யோகாதிபதினே சொல்லலாம். ஏன்னா 9ஆம் அதிபதி அவர் தான், 10ஆம் அதிபதி அவர் தான் வருவார் சனி பகவான் இந்த ரிஷப ராசிக்கு. அப்படி இருக்கிறப்ப அவரும் நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தான் கொடுப்பார். இப்பவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தினால ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு, செல்வம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னம்னா உங்களோட 9ஆம் 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது வந்து ஒரு நல்ல ஒரு இப்ப நீங்க செய்யற தொழிலுக்கான தொழில நீங்க எதுக்கு வேலை செய்றீங்க, உங்களுக்கான வருமானம் வரணும், உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு வரணும், உங்களுக்குன்னு ஒரு பேர், புகழ், அடையாளம், இது எல்லாமே கொடுக்கக்கூடியது வந்து உங்களுக்கு ஒரு 11ஆம் இடம் அப்படின்னே சொல்லலாம். அந்த பேர், புகழ், அடையாளம், இந்த லாபம், இது எல்லாத்தையுமே 11ஆம் இடம் தான் குறிக்கும். அப்போ உங்களோட 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி வந்து சனி பகவான் அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு அமோகமான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இப்ப நீங்க வேலையில இருக்கிற ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுயஜாதகம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா, நல்ல தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா நல்ல ஃபேஸ்க்குள்ள நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அப்ப நல்ல ஒரு சேஞ்சஸ்.
திடீர்னு இன்க்ரிமெண்ட், திடீர்னு ப்ரொமோஷன், திடீர்னு வேற கம்பெனிக்கு நல்ல சம்பளத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, வேற கம்பெனி நல்ல கம்பெனிக்கு வந்து நல்ல சம்பளத்துக்கு நல்ல கம்பெனிக்கு போய் அங்க வந்து நீங்க ஒரு நல்ல லைஃப் லீட் பண்றது, திடீர்னு ஃபாரின் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கிற வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் இருக்கும். திடீர்னு நீங்க உங்களோட கம்பெனியில லோயர் பொசிஷன் இருக்கிறவங்களுக்கு ஹையர் பொசிஷன் திடீர்னு சேஞ்ச் ஆகலாம். இது எல்லாமே வந்து திடீர் திடீர்னு மாற்றம் கொடுக்கும். ஏன்னா வந்து ராகுனா எக்ஸ்பான்ஷன், எல்லாத்தையுமே பெருசா விரிவாக்கம் பண்ணுவார். அப்படிங்கிறப்ப 10ஆம் இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார். அப்ப வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து அதுல உங்களோட பெயர் புகழ் அடையாளத்துல பெருசாக்குவார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க அதை கண்டு பயப்பட வேண்டாம். 10ஆம் இடத்துல வந்து பாவ கிரகம் இருக்குது அப்படின்ற அவர் வந்து ஒரு நல்ல பலன்களை தான் கண்டிப்பா வாரி கொடுப்பார் ரிஷப ராசிக்கு அப்படிங்கறத நான் வந்து மனப்பூர்வமா சொல்லிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதனால நீங்க அதை கண்டு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானம், நீங்க செய்யற தொழில் வேலையினால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருப்பீங்க அப்படின்னு சொல்ல. 2025ஆம் ஆண்டுல இருந்து உங்களுக்கு ஒரு பணமழை கொட்டும். ஏன்னா வந்து 11ஆம் இடத்துல சனி, உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார். அப்போ வந்து குரு பகவான் வந்து மே மாசத்துல பயிற்சியை போய்வார். அப்ப வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிறப்ப செல்வத்துக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்ப இந்த நிறைய வந்து இப்ப இனிமேல் தான் உங்களோட கஷ்டமெல்லாம் படிப்படியா குறையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையாகட்டும் எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி சொல்றேன். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையாகட்டும், எந்த பிரச்சனையா இருந்தாலுமே எல்லாமே படிப்படியா தீரும் அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாத ஆட்கள் கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும், பெரிய கம்பெனியில வேலை கிடைக்கும். இது எல்லாமே இதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட சுய ஜாதகத்துல கரெக்டா வந்து சனி பகவான் பிளேஸ் ஆயிருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வேலை தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான். அப்ப அவர் வந்து உங்களோட சுய ஜாதகத்துல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறார் அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் வேறுபடும். அதுவும் இல்லாம பேரலா வந்து என்ன தசாபுத்தி போகுது, நீங்க பிறந்த டைம்ல வந்து ஒரு தசாபுத்தி ஸ்டார்ட் ஆயிருக்கும், அதுல இருந்து இப்ப என்ன தசாபுத்தி போகுது, அதுவும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பலன்கள் ரொம்ப அமோகமா நடக்கும் அப்படின்னே சொல்றேன். அப்ப நீங்க இதெல்லாம் பாத்துக்கிட்டாதான் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கணும். நீங்க அதனால எங்களோட வந்து பலன்களை மட்டும் கேட்காம எங்களோட பேரலா லேர்ன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வர முடியும். ஓகேவா? இது எல்லாமே நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். அப்ப உங்களுக்கு குடும்பத்தில் 2ஆம் இடம் அப்படிங்கிறப்ப குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், மங்கள செய்திகள், இது எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்றேன். இப்ப குரு இப்ப 2024 சரி குரு பகவான் உங்க ராசிலே இருந்துட்டு 7ஆம் பார்வை பார்க்கிற, அதனால உங்களுக்கு திருமணம் ஆகாதும் ஆயிருக்கும் மோஸ்ட்லி. அதுலயும் மீறி பேக் ஃபேஸ்ல நல்ல தசாபுத்தி போகாம கரெக்டா வரணும் அமையாம இருந்துச்சுன்னா கூட மே மாசம் 2025க்கு அப்புறம் நல்ல ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னே சொல்றேன். அந்த டைம் பீரியட் நீங்க யோசிச்சு பண்ணலாம். திடீர்னு அசையா சொத்துக்கள் நிறைய வந்து நீங்க வந்து சம்பாதிப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல கோல்டு நிறைய வாங்கக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே வந்து ரிஷப ராசிக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏன்னா உங்களோட ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் தான் எல்லாத்துக்குமே வந்து இந்த சொகுசு, இந்த மாதிரி ஆடம்பரம், இந்த செல்வாக்கு, செல்வம், இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் வந்து ஒரு காரகன் அப்படின்னே சொல்லலாம். அவர் தான் மெயினான ஒரு ரோல் பிளே பண்ணுவார். அப்படிங்கிறப்ப நீங்க இந்த வைரம், வைடூரியம், இந்த தங்கம், இதெல்லாமே வாங்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். நீங்க வந்து நெகட்டிவாலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நான் கஷ்டப்பட்டிருக்கிறது எனக்கு தான் தெரியும், நீங்க என்ன நான் வைரம் வாங்க, அதெல்லாமே காலம்தான் ஒருத்தரை வந்து மேலே எடுத்துட்டு போறதும் கீழே இறக்கி விடுறதும் காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. காலம் தன் கடமையை செய்யும் அப்படிம்பாங்கல்ல, கடமை தன் அது மாதிரி வந்து அவங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது எல்லாம் தான் உங்களோட ஒழுக்கம், இது எல்லாம் தான் உங்களோட லைஃப் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? அப்போ ஒர்க்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட், உங்களை சுத்தி நல்ல ஒரு சேஞ்சஸ்க்கு தெரியும்.
ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன். அடுத்து தொழிலாகட்டும், ஏதோ ஒரு பிசினஸ்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆவரேஜா போயிட்டு இருந்திருக்கும், ஏன்டா ஆரம்பிச்சங்கிற அளவுக்கு வந்து நீங்க வந்து யோசிச்சு இது ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறி இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு பெரிய எக்ஸ்பேன்ஷன் growth வந்து அந்த சின்ன லெவல்ல ராகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவரை மாதிரி கொடுக்கறது யாராலையுமே முடியாது அப்படின்னே சொல்லலாம் நவகிரகங்கள்ல. அதனால ராகு பகவானுக்கு அந்த அளவுக்கான சூட்சமா வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்ப நீங்க பிசினஸ் எந்த பிசினஸா இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்துல அந்த பிசினஸ் செட் ஆகுமான்னு மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற பிசினஸ் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அதுல தாராளமா வெற்றியை போய் நீங்க வந்து சந்திப்பீங்க அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? அப்போ அந்த அந்த செய்யற தொழில்னால நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு. அதே மாதிரி ஃபாரின்ல வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பிசினஸ் மட்டும் நான் சொல்லல, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல நல்ல ஒரு ஒரு கைகூடி காலகட்டம் அப்படின்னே சொல்றேன். ஆனா அதுக்கு உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து செட் ஆகுமா அப்படிங்கறத பார்க்கணும். ஹோட்டல் செட் ஆகுமா, ரெஸ்டாரண்ட் செட் ஆகுமா, இந்த மாதிரி என்ன உங்களுக்கு என்ன பிசினஸ் செட் ஆகுமோ அது வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா தாராளமா உங்களுக்கு வந்து அந்த 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால அது ஒரு பதவி, அந்த உயர்வு, அந்த ஒரு அந்த சொசைட்டில ஒரு செல்வாக்கு, இது எல்லாத்தையுமே வாரி கொடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது அப்படிங்கறத பார்க்கணும். உங்களுக்கு வருமானம் ஒன் பை ஒன் அப்படியே படிப்படியே நெக்ஸ்ட் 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 க்ரோத்துக்கு போய்கிட்டே இருப்பீங்க. சில பேருக்கு அதே பொசிஷன்ல வந்து இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்ப என்ன பிரச்சனை அங்க இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களோட சுயஜாதகத்தை எல்லாத்தையும் என்ன தசாபுத்தி போகுது, குரு பகவான் எப்படி இருக்கிறார், இது எல்லாத்தையும் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னே சொல்றேன், ஓகேங்களா? அதனால வந்து இந்த விஷயம் எல்லாமே வந்து ஒன் பை ஒன் உங்களுக்கு கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அடுத்து உங்களோட ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் வந்து ஒரு பிப்ரவரி 2025 வந்து அவர் வந்து அந்த ராகுவோட க்ளோஸ்ல போவார். எங்க ராகு எங்க இருக்கிற 10ஆம் இடத்துல. அப்ப அந்த இடத்துல ராகுவோட ஒட்டி போறப்ப வந்து ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது வந்து அது ஒரு அமோகமான ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி ராகு இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறப்ப ஒரு நல்ல ஒரு வெற்றி, எதை தொட்டாலும் வெற்றி, எங்க போனாலும் வெற்றி, எங்க போனாலும் இந்த வழக்குல வம்பு வழக்குல பிரச்சனையா இருந்தவங்க கூட எல்லாமே சால்வ் ஆகி நீங்க தான் ஜெயிப்பீங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் ஏற்படுமோ தவிர உங்களுக்கு வந்து எந்த ஒரு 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 தீய பலன்கள் நடக்காது அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? ஹெல்த்லயே ஆகட்டும், ஹெல்த்ல ஒரு நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ் வரும். சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கிறவங்க கூட ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தாங்க கூட அதெல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமா இருக்கும். நீங்க எல்லாமே வந்து இந்த டைம் பீரியட்ல கரெக்டா ஹெல்த்தை மட்டும் மானிட்டர் பண்ணிட்டா மட்டுமே போதும். அதையும் வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய காலகட்டம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேவரபிளான பொசிஷன்ல வரப்போ அவங்க எல்லாத்தையும் உங்களுக்கு வாரி கொடுக்கதா போறாரு அப்படின்னே சொல்லலாம், ஓகேங்களா? அதனால இந்த பிப்ரவரியில வந்து இந்த தொழில ஒரு நல்ல பெரிய முன்னேற்றம், பெரிய பெரிய முன்னேற்றம் அதெல்லாமே ஏற்படும். அதாவது திடீர்னு நீங்க பிசினஸ் ரன் பண்ணிருப்பீங்க, திடீர்னு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிரும், திடீர்னு ஒரு பெரிய கிளையண்ட் கிடைச்சிரும், திடீர்னு ஒரு பெரிய வந்து உங்களை தேடி திடீர்னு ஒரு பெரிய விஷயம், நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் திடீர்னு உங்களை தேடி வரும். அதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் எதிர்பார்க்காத நேரத்துல வரும். நீங்க எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த ஆர்டர் உங்களை தேடி வரும். உங்களுக்கு ஆப்போசிட்ல இல்லாம உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பிசினஸ் விட்டுட்டு உங்களை தேடி வரும். அப்போ உங்களுக்கு நீங்க வந்து போட்டி பொறாமை இருந்தாலும் அதுல நீங்க ஜெயிச்சு நம்பர் 1 அப்படிங்கிற பொசிஷன் வந்து 2025ஆம் ஆண்டு அடைவீங்க கண்டிப்பா அப்படின்னு சொல்றோம். உண்மையாவே வந்து 2025ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. நீங்க அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறீங்கிறதா அதை பொறுத்து மட்டும்தான் இருக்கு. அடுத்து இந்த ஃபேமிலிலையும் சரி, குரு பகவான் இரண்டாம் இடத்துல வரதுனால ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியில ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஃபேமிலியில வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும். நல்ல ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரதாகட்டும், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க என்ன வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடவுளோட அருள் வந்து உங்களை வந்து தேடி வரும், கடவுளோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். 2025 ஆண்டு இது எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. என்னன்னா வந்து உங்க சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது இதெல்லாமே பார்த்தாதான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து வேறுபடும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால வந்து இந்த மாதிரி விஷயம் தான் இருக்கோ தவிர எந்த ஒரு நெகட்டிவுமே இல்லை. ஓகேங்களா? ஆனா கொஞ்சம் கொஞ்சம் சில பேர்த்துக்கு மோசமான தசாபுத்தி போனா சில பேர்த்துக்கு ஜாப் இல்லாம இருக்கிறது, ஜாப்ல வந்து அந்த ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கிறது, இதெல்லாமே வந்து நடக்கும். பட் அதனாலதான் நான் என்ன சொல்றேன், பேரலா பாத்துக்கணும் அப்படிங்கிற. ஆனா கோச்சாரம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா உங்க சுயஜாதகம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா போது நீங்க வாழ்க்கையில வந்து மேல வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷப ராசி எப்படின்னாவே வந்து நீங்க தான் உங்களோட குடும்பத்துக்கு வந்து அந்த மாடு மாதிரி உழைக்கிற நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுதான் உண்மை. உங்க ஃபேமிலி நீங்க தான் வந்து அடுத்த ஒரு ஃபேஸ்க்கு, அடுத்த ஒரு முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போறது வந்து இந்த ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு தான். பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, நீங்க தான் அதை பெருசா நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய நபர்களா இருப்பீங்க. உங்க வீட்டுல அப்படி யாராச்சும் இருந்தாலுமே அவங்க தான் வந்து உங்க வீட்டுல அப்பாவா அம்மாவா இருந்தாலும் அவங்க தான் உங்களோட இந்த அளவுக்கு நீங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்கனாலுமே அவங்க தான் வந்து காரணமா இருப்பாங்க. இப்ப இல்ல அப்படின்னு நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க வந்து உங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் உங்களால தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்னன்னா வந்து அப்பப்ப முன்னோர்கள், அதாவது குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்றப்ப வந்து இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு வந்து எந்த ஒரு சனியும் எந்த பிரச்சனையும் இல்லை, சனி பகவான் ஃபேவரபிளா இருக்கிறாரு. அதனால வந்து இந்த 2.5 வருஷம் வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வரும் அப்படின்னே சொல்லலாம். வருமானம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாத மாதிரி நிறைய பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டத்துல கடன்ல எல்லாம் இருக்கும். கடன்ல ஒன் பை ஒன்னா சால்வ் பண்ணுவீங்க. அதே மாதிரி மேரேஜுக்கு வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற நபர்களா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பெண்ணா இருந்த பையன், பையனா இருந்த பொண்ணு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எல்லாத்துக்குமே கரெக்டா வரன் ஃபிக்ஸ் ஆகும். நிறைய பேருக்கு இந்த ரீசெண்டாவே நடந்து 2024 நடந்திருக்கும். பட் அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு வந்து 2025 நடக்கும் அப்படின்னே சொல்றேன். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செகண்ட் மேரேஜுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபருக்கும் கூட கண்டிப்பா நடக்கும் அப்படின்னே சொல்றேன். உங்களுக்கு ஏத்த கரெக்டான வரன் உங்களை தேடி வரும். இல்ல நீங்க கரெக்டா போய் செலக்ட் பண்ணி உங்களோட லைஃப் வந்து சூப்பரா லீட் பண்ணுவீங்க. ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலுமே வந்து அதுவும் கூட சால்வ் பண்ணக்கூடிய எல்லாமே பேசி சால்வ் பண்ணி ஒரு ஹாப்பியான லைஃப் வந்து லீட் பண்ணக்கூடிய அருமையான காலகட்டம் வந்து உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அப்படின்னே சொல்றேன். இந்த டைம் பீரியட் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, அது ஒண்ணுதான். அதுக்கப்புறம் வந்து மாணவர்களுக்கு தான் பெண்டிங் இருக்கு. மாணவர்களுக்கு எப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு அடுத்து வந்து என்ன பண்ணணும்னு மாணவர்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா தெரியும். நெக்ஸ்ட் வந்து நான் படிக்கணும், நெக்ஸ்ட் வந்து நான் படிச்சு வேலை பார்க்கணும், அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து நான் நெக்ஸ்ட் லைஃபுக்கு போகணும் அப்படின்னா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வரப்போ அவங்களா லைஃப் நோக்கி டிராவல் பண்றப்ப அவங்க லைஃப்ல வந்து சக்சஸ் ஆவாங்க. நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மே மாசத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கா ஒரு புத்துணர்ச்சி, ஒரு திடீர்னு ஆவரேஜா படிச்சுட்டு இருக்கிற உங்களோட பொண்ணோ பையனோ, அதாவது நீங்க ரிஷபராசி சார்ந்த பொண்ணோ பையனோ வந்து ஆவரேஜா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க், திடீர்னு செகண்ட் ரேங்க், திடீர்னு டாப் 5க்குள்ள வருது. அப்படியே பப்ளிக் எக்ஸாம்ல போய் வந்து சூப்பரா எழுதி இந்த பிப்ரவரி மார்ச்ல தான் வந்து மோஸ்ட்லி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கூட தான் பப்ளிக் எக்ஸாம் வரும், போர்டு எக்ஸாமினேஷன்ஸ் வரும். ஸோ இதில் எல்லாத்துலையுமே ஈஸியாக கிளியர் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஈஸியாக நீங்கள் நினைச்ச மாதிரியே காலேஜுக்கு போய் சேருவீங்க. நீங்கள் நினைச்சது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அபிலாசிகளை குறிக்கக்கூடியது வந்து 11ஆம் இடம். அப்ப நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை சனி பகவான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க கடினமா முயற்சி செய்யணும். யாரா இருந்தாலுமே, வேலையில இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யற நபர்களா இருந்தாலும் சரி, வரன் பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஹெல்த்லயா இருந்தாலும் சரி, நீங்க அதுக்கான கரெக்டான ஒரு வழியை வந்து தேர்ந்தெடுத்து அதை நோக்கி டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வாரி கொடுத்துருவார் அப்படின்னே சொல்லலாம். அப்ப நீங்க என்ன ஆசை வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்து 2025ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்றேன். ஸோ உங்களுக்கு உண்மையாவே அருமையா இருக்கு, எந்த ஒரு பாதகமும் இல்லை. உங்களோட சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஹெல்த்ல ஏதாச்சும் சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும். இதுக்கு இது ஆல்ரெடி இருந்தவங்களுக்கெல்லாம் கூட ஓரளவுக்கு வந்து சரியாகும் அப்படின்னே சொல்றேன். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கிரகங்கள் எல்லாம் வந்து அப்படிதான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஃபேவரபுளா இருக்கிறதுனால, சுக்கிர பகவானும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால வந்து அவர் சுக்கிரன் புதன் இவங்க எல்லாம் அப்படியே ஒன்னா அப்படியே இணைஞ்சுதான் டிராவல் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும், சுக்கிரன் அப்புறம் புதன் பெயர்ச்சி அவர் அப்படியே சுக்கிரன் புதன் அப்படியே ஒன்னு சேர்ந்துதான் எல்லா பக்கமும் மூவ் ஆயிட்டே இருப்பாங்க 12 ராசிக்கு. ஓகேங்களா? அதனால வந்து எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் வராது. இவங்களோட ராஜ கிரகங்களோட அமைப்பு வந்து ஒரு நல்லா இருக்கிறதுனால இந்த வருடம் வந்து 2025ஆம் வருடம் வந்து புத்தாண்டு வந்து உங்களுக்கு புத்தாண்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க 2025ல நீங்க என்ன எழுதி வச்சிருக்கீங்களோ அது நடக்கும். அதுதான், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க என்ன எழுதி வச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றேன். நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். என்னோட ஆல் the best. என்னோட நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்க வந்து நல்லா உங்க லைஃப்ல சக்சஸ் ஆகணும் அப்படின்ட்டு. நன்றி, நல்லா பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனல் பாக்குறீங்க, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் போடுற வீடியோ வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நம்ம உங்களை சுற்றி இருக்கிற ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சேனலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.